தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கோவில் கடல் இரண்டாவது நாளாக கோவில் முன்புள்ள நாழிக்கிணறு பகுதியில் இருந்து 500 மீட்டர் தூரத்திற்கு சுமார் 80 அடி வரை உள்வாங்கி காணப்படுகிறது. இதனால் பச்சை பாசி படிந்த பாறைகள் அதிக அளவில் வெளியே தெரியும்படி காணப்படுகின்றன. மேலும் ஆபத்தை உணராத வகையில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து பாறைகளின் மேல் நின்று செல்ஃபி மற்றும் புகைப்படங்கள் எடுத்து வருகின்றனர். சின்னசேலத்திலிருந்து திருப்பதி ஏழுமலையானுக்கு குளிர்சாதன வசதி கொண்ட கண்டெய்னரில் 5 டன் பூமாலைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஆரிய வைசிய சமூகம் சார்பில் திருப்பதி ஏழுமலையானுக்கு திருமலை திருப்பதி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு மலர் மாலைகள் அனுப்ப முடிவு செய்யப்பட்டது. இதற்காக 5 டன் சாமந்தி பூக்கள் பக்தர்களால் பூமாலைகளாக தொடுக்கப்பட்டன. அனைத்து மாலைகளும் திருப்பதி ஏழுமலையானுக்கு குளிர்சாதன கண்டெய்னர் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டன.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.